டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இனிய மாலை வணக்கம். இன்னும் ஓராண்டு இருக்கிறது தேர்தலுக்கு. ஸோ இப்போவே திராவிடம் 2.0 அப்படிங்கிற இந்த புத்தகம் அதை படித்தோம், அட்டை டு அட்டை படிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய எனக்கு என்னென்னா, அதை திறந்த உடனே 10வது சாப்டர் ஒன்று வந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப இணக்கமாக இருந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் நான் அதை பற்றி பேசினேன். திராவிட முதுகில் ஆதிக்க குதிரை அப்படின்னு ஒரு படம் போட்டிருக்காங்க. துக்ளக் படம் போட்டு சோ படம் போட்டிருக்காங்க. நான் சமீபத்தில் தந்தி தொலைக்காட்சியில் ஒரு விவாதம். அந்த விவாதத்தில் பேசுகின்ற பொழுது இந்த பேச்சு வந்துச்சு. இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு அவர் சொன்னார், சார் நான் தப்பா சொல்லல சார், அந்த மாதிரி ஒரு இடத்துல கண்டிப்பாக முறைகேடுகள் நடக்கும் தானே, இயல்பு தானே அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயாவுடைய கருத்துல நான் முழுமையா உடன்படுறேன். அந்த மாதிரி இடத்துல நிச்சயமாக அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுதான். ஐயா அதை ஒத்துக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா துக்ளக் வாசகர் வட்ட தலைவர் வந்திருந்தவர் அவர். நான் சொன்னேன், இல்லை அவர் வேற ஒருத்தர். நான் சொன்னேன், ஐயா நீங்க சொல்றதை நான் முழுமையா உடன்படுறேன். ஆனா பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு முறைகேடு நடக்கக்கூடிய இடத்துல நீங்க இப்போ ஒரு 2-3 பேரை கைது பண்ணிருக்கீங்க இந்த அரசுல. அவங்க யாரும் டாஸ்மாக் கடையில பார் நடத்தல, ஊறுகா கூட விற்கல, அவங்களுக்கும் டாஸ்மாக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க ஒருத்தரை கைது பண்ணிட்டு போயிருக்கீங்க. நீங்க முறைகேடு நடந்ததா சொல்லப்பட்ட காலகட்டத்தில் அவர் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா எனக்கு ஐயா ஒன்னே ஒண்ணுக்கு பதில் சொல்லணும். மிடாஸ் அப்படிங்கிற ஒரு சாராய ஆலை அந்த நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருந்தார் திரு துக்ளக் சோ அவர்கள். அவர் எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாரு, அதுல யார் யாருக்கெல்லாம் பங்கு கொடுத்திருப்பாரு அப்படின்னு இப்ப விசாரிக்கணும். அவரை விசாரிக்க முடியாது, அவர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு நெருக்கமானவர்கள் சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள விசாரிக்கணும்னு பதறிட்டாரு. இது அநியாயம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? எல்லாமே அந்த நூலிலை வேறுபாட்டுல இருக்குது. சாராய ஆலைக்கு அதிபராக இருந்த துக்ளக் சோ அவர்களை பற்றிய கேள்விக்கு அந்த நண்பர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் ஒரு குற்றவாளிக்கு வக்கீல் போல உதவினார் அந்த இடத்தில். நாங்க இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சண்டே இதுதாங்க. இந்த ஒட்டுமொத்த சண்டை இந்த நூலிலை வேறுபாட்டில் தான் இருக்குது. திராவிடம் 2.0 ஏன் எதற்கு அப்படிங்கிறத நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா, அவையில இருக்கிறாங்க ஆற்றல் மிகு நம்முடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் மானமிகு கனிமொழி அவர்கள். சகோதரி அவர்கள் மீது 2Gன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. நிரபராதி என்று நீதிமன்றம் விடுவித்தது மட்டுமல்லாம நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, நான் வெயிட் பண்ணேன், கதவை திறந்துட்டு உட்கார்ந்துருந்தோம், யாராவது ஒரு ஆதாரத்தையாவது தருவீர்களா என்று காத்திருந்தோம் நாங்க. இப்ப வரைக்கும் அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருத்தம், ஒரு மன்னிப்பு பாஜக கேட்டிருக்குமா?
கேட்கல. குறைந்தபட்சம் அதை தினசரி தலைப்புச் செய்தியாக்கிய ஊடகங்கள் அதை பற்றி வருத்தம் தெரிவிச்சதா? இல்ல. காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில ஊழல்னு ஒண்ணு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து பாஜக அரசே போய் நாங்க விசாரிச்சிட்டோம், அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல, அந்த வழக்கை முடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில் ஊழல் என்று சொன்னதை பற்றி பாஜக ஏதாவது வருத்தம் தெரிவிச்சுதா? இல்ல. இப்ப இவ்வளவு சிக்கலும் ஏன் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருத்துருவாக்க அரசியலில் வலதுசாரிகள் ஆரியம் எப்பொழுதும் ஒருபடி முன்னே நிற்கும். அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் உட்கார்ந்துறேன். ஏன்னா எல்லோருக்கும் 15 நிமிடம் தான் நேரம். மிக வேகமாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். நான் தலைப்பை சொல்லும் போதே சொன்னேன், திராவிடம் 2.0 தேசத்தின் வழிகாட்டி அப்படின்னு போடுறதுக்கு பதிலா சின்னதா ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கலாம்னு. அது சர்வதேசத்தின் வழிகாட்டினே கூட நீங்க தைரியமா போடலாம். ஏன்னா இன்றைக்கு காலை உணவு திட்டம் கனடாவில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த காலை உணவு திட்டம் என்று சொன்னால் அது சர்வதேசத்தின் வழிகாட்டி என்றே தைரியமா சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் தேசத்தின் வழிகாட்டி என்று போட்டிருக்கிறீர்கள். ஆம், தேசத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இருமொழி கொள்கைதான் எங்கள் உயிர் மூச்சு என்று திராவிட முன்னேற்ற கழகம் பேசியது. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் அடிக்கிறான், ஆரம்பிச்சிட்டான். சோ தேசத்திற்கு தமிழ்நாடு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. நீங்க எங்கெல்லாம் ஒரு பெரும் சதி தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது, இந்த முறை அந்த சதிக்கு இரையாகிவிடக் கூடாது, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதற்காக நான் இதை பேச விரும்புறேன். நீங்க வேற எங்கேயும் போக வேண்டாம். தயவு செய்து தினசரி அந்த கோயம்பேட்டில இருந்து மதுரவாயல் ரோட்ல பயணிங்க. மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு வயிறு எரியும். அந்த தூண் அப்படியே நிக்குங்க, மொட்டை மொட்டையா நிக்கும். என்ன பாவம் செஞ்சது அது? முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முடக்கி போட்டார்கள். இப்ப அவ்வளவு டிராபிக். இந்த மாதிரி எத்தனை திட்டங்கள் திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், அடுத்தது திமுக ஆட்சி இருக்காது, ரெண்டாவது முறை மாத்திடுவாங்க மக்கள். அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போடப்படும். தமிழ்நாடு ஒரு 20 வருஷம் பின்னோக்கி போகும். மீண்டும் ஒரே ஒரு முறை தொடர்ச்சியாக 2 முறை ஆளக்கூடிய வாய்ப்பு. தோழர் ஷானவாஸ் தான் சொன்னார், நானும் அவரும் தந்தி தொலைக்காட்சியில் மக்கள் மன்றத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு அருமையான வாதத்தை வைத்தார். லீ குவான் யூவை எல்லோரும் பாராட்டுகிறார்கள். லீ குவான் யூக்கு 30 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த மண்ணை ஆளக்கூடிய வாய்ப்பை சிங்கப்பூர் மக்கள் கொடுத்தார்கள். அங்க இருக்கக்கூடிய முறைமையும் வேற, இந்த மாதிரியான முறைமை கிடையாது. நீங்கள் 30 ஆண்டுகள் எல்லாம் வேண்டாம் நண்பர்களே, தொடர்ச்சியாக 2 முறை ஆளக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருந்தால் இந்தியாவில் மட்டுமல்ல தெற்காசியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கும். அதை கெடுப்பதற்கு எல்லா வேலையும் நடக்கும். இந்த முறையும் அந்த வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கு நாம இரையாகிவிடக் கூடாது என்பதை இது போன்ற புத்தகங்கள் தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நான் இந்த நரேட்டிவ் செட் பண்றதுல ஆரியம் எவ்வளவு சிறந்ததுன்னு சொன்னேன். அதுக்கு 2 உதாரணம் சொல்லிட்டு போயிடுறேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிறந்த ஆண்டு எந்த ஆண்டுன்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா?
நான் ஒரு வீடியோவே போட்டேன், இன்னைக்கு கூட அதை பதிவேற்றிருக்கேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிறந்த ஆண்டு 1948. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தன்னுடைய முதல் திரைப்படத்திற்கு வசனம் எழுதி அது வெளியாகிய ஆண்டு தெரியுமா? 1947. ராஜகுமாரி. ஜெயலலிதா அவர்கள் பிறப்பதற்கு ஓராண்டிற்கு முன்பாகவே திரைத்துறையில் வந்து தன்னுடைய வசனத்தின் மூலமாக பெரும் பொருளை ஈட்டியவர் யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பராசக்தி திரைப்படம் வெளியாகிய பொழுது 1952. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு என்ன வயசு தெரியுமா? 48ல பிறந்தாங்கன்னா 4 வயசு. 4 வயசு குழந்தையாக ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது பராசக்தி திரைப்படம் வெளியாகிறது. இன்னைக்கு மதிப்புக்கு அவர் அன்றைக்கு பெற்ற சம்பளம் பல கோடி. தங்கத்தோட விலையை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த படத்துக்கு அவர் வாங்கினது இன்னைக்கு மதிப்புல கோடிகள். 1952. 1957 ஜெயலலிதாவுக்கு வயசு 9 இல்லையா? 9 வயது சிறுமி. முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்குள் சென்று விட்டார். ரைட். 1957 அவர் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1955 தன்னுடைய சொந்த உழைப்பினால் ஈட்டிய பொருளில் கோபாலபுரத்தில் ஒரு வீட்டையும் சொந்தமா ஒரு காரும் வாங்கியிருந்தாருங்க தலைவர் கலைஞர். 1965 நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கங்க அந்த வார்த்தையை. யூடியூபுக்கான தம்பனையில எல்லாம் இங்கேயே கொடுத்துட்றேன். குடும்ப வறுமையின் காரணமாக 18 வயது நிரம்பியவுடன் மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களை அவருடைய குடும்பத்தினர் திரைப்படத்துறைக்கு நடிக்க அனுப்பினார்கள். நடிப்பதற்காக குடும்ப வறுமையின் காரணமாக. அவர் வறுமையின் காரணமாக திரைப்படத்துறைக்குள் நடிக்க வந்த 2 ஆண்டுகளில் 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கிறது. முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராகவே ஆகிவிட்டார். ஆனா இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் என்ன நம்ப வச்சுட்டான், கலைஞர் ஏதோ கஞ்சிக்கு வழி இல்லாம வந்த மாதிரியும் ஜெயலலிதா ஏதோ மைசூர் மகாராணி பேத்தி மாதிரியுமே நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? ஏய், அந்த அம்மையார் பிறப்பதற்கு முன்பாகவே கலைஞர் பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தவர் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உரக்க சொல்ல தவறியது நம்முடைய குற்றம். என்ன காரணம்? சோப்பா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த கான்செப்ட் தான் இப்ப வரைக்கும். அந்த கான்செப்ட் தான் எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டே இருக்குது. கலைஞர் வந்து நான் எதை பேசினாலும் வந்து இப்ப வந்து அதை திரிப்பதற்கு ஒன்று இங்க வந்து ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு. கலைஞர் 42 அணைக்கட்டுகளை கட்டினார்னு சர்ச்சையாக்கிட்டாரு ஒருத்தர். அப்படின்னா நீங்க அந்த தலைவரை இழிவுபடுத்துறீங்களாங்கிறாரு. நான் யாரையுமே இழிவுபடுத்தலைங்க, கலைஞர் கட்டினது தானங்க சொன்னேன் அப்படின்னு. அதை எப்படி நீங்க சொல்லலாங்கிறாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், சத்துணவு திட்டத்தை யார் கொண்டு வந்தா? எம்ஜிஆர் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் சத்துணவுங்கிற பேர்ல அவர் தான். அதுக்கு முன்னாடி மதிய உணவை பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். சத்துணவை கொண்டு வந்தார் எம்ஜிஆர். இதை சொல்றதுல தயக்கம் ஒண்ணும் இல்லை. சத்துணவை சத்துணவாக மாற்றுவதற்கு, சத்தான உணவாக மாற்றுவதற்கு அதில் முட்டையை போட்டவர் யாரு? முட்டை கொண்டு வந்தவர் கலைஞர் அப்படின்னு சொன்னா அதை சொல்லாதேங்கிறான்.
எனக்கு புரியல. டேய், கலைஞர் கொண்டு வந்தது கலைஞர் கொண்டு வந்தாருன்னு சொல்லு, எம்ஜிஆர் கொண்டு வந்தது எம்ஜிஆர் கொண்டு வந்தாருன்னு சொல்லு, என்ன நடந்துச்சோ நடந்ததை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா இங்க பல பேருக்கு வேர்க்குது. அதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. பல பேருக்கு வேர்க்குதுன்னா நீங்க என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஓகே, புரியாதவங்க அப்புறமா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து டவுட் கேளுங்க. வேர்க்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செய்வேன், சொல்லி தருவேன். ஓகே, அதுக்கு சில ஐடியாஸ் இருக்குது. ஓகே, அது இருக்கட்டும். ஸோ இவ்வளவு திட்டங்கள். நான் ஒரு சைதாப்பேட்டை பொதுக்கூட்டத்தில் பேசினேன். நான் சொன்னேன், முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய 50 திட்டங்களை அடுக்குகிறேன். இந்த அரசு கொண்டு வந்த 50 திட்டங்களையும் அடுக்கிறேன். 50 திட்டங்களையும் அடுக்கினேன். 50 திட்டத்தை அடுக்கி முடித்த பிறகு மயான அமைதி அரங்குல பொதுக்கூட்டத்தில் நான் சொன்னேன், எங்க அம்மா எனக்கு சோத்துல உப்பு போட்டு வளர்த்தாங்க, நான் கைத்தட்டுறேன், எவனுக்காவது நன்றி உணர்ச்சி இருந்தா கைத்தட்டுங்கன்னு கைத்தட்டினேன். இவ்வளவு திட்டங்களை அடுக்கிய பிறகும் நன்றி உணர்ச்சி இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் மாறிவிட்டதா அப்படிங்கிற கவலை எனக்கு இருக்கிறது நண்பர்களே. நீங்க இங்க எதுவுமே மந்திரத்துல வரல, எதுவுமே மந்திரத்துல நடக்கல. மிக குறிப்பாக 3 திட்டங்களை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். மூன்றே மூன்று முத்தான திட்டங்களை சொல்லிட்டு போயிடுறேன். கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சி காலத்துல பட்டியல் சமூகத்து மாணவர்களுக்குன்னு ஒரு திட்டம் இருந்துச்சு, அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம்னு. மொத்தமே 9 பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள். வெறும் 9 பேர். அந்த திட்டம் என்னன்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை அரசு தன்னுடைய செலவுல பன்னாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு கல்லூரிகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கும். முழு செலவையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இந்த அரசு வந்த பிறகு கடந்த ஆண்டுல மட்டும் போனவர்களுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? 173 பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் படிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் சொன்னா இந்த திட்டம் எத்தனை பேருக்கு போய் சேர்ந்திருக்குது? எத்தனை பேருக்கு இது தெரியும்? என்கிட்ட ஒரு ஆசிரியை சொன்னது, அரசு சொல்லல, கல்வி அமைச்சர் சொல்லல, மரியாதைக்குரிய நம்முடைய மாணமிகு சகோதரி அவர்கள் சொல்லல, ஒரு ஆசிரியை சொன்னது, தம்பி உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க தம்பி, சூப்பர் திட்டம் தம்பி அப்படின்னாங்க. என்னக்கா பண்றாங்க அதுலன்னு கேட்டேன். 12th முடிச்ச ஒரு பையனுடைய அடுத்த ஹையர் ஸ்டடிஸ் அவன் எங்கேயாவது பதிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்ப எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் ஆக்கிட்டாங்க. ஒன்னு அவன் ஐடிஐ போயிருக்கணும், இல்ல டிப்ளமோ போயிருக்கணும், இல்ல இன்ஜினியரிங் போயிருக்கணும், கேட்டரிங் டெக்னாலஜி போயிருக்கணும், ஏதோ ஒண்ணு போயிருக்கணும். அப்படி போகாதவர்களுடைய எண்களை எடுத்து அந்த நம்பரை வச்சு அவங்க வீட்டை தேடி கலெக்டர் அவங்க வீட்டுக்கு போகணும். அந்த பையனை தேடி, மாணவனையோ மாணவியோ தேடி போகணும். போய் நீ ஏன் படிக்கல? அப்ப அவன் அதுக்கு ஒரு காரணம் சொன்னான்னா அந்த காரணத்தை சரி செய்து அவன் விரும்பும் கல்வி நிலையத்தில் அவனை சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசு எடுத்திருக்கிறது. இதுவரை இந்த வேலையை எந்த அரசு செஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பெற்றவர்கள் கூட பிள்ளை ஃபெயிலா போச்சுன்னா அப்படியே விட்டு போயிடுறான். திருப்பி கூட்டு போய் கொண்டு போய் என்ன செய்யறாங்க, சேர்த்து விட்டு வர்றாங்க. ஒரு மிகப்பெரிய வேலை.
எத்தனை பேருக்கு இந்த திட்டம் நான் மத்த எல்லாருக்கும் அறிந்த திட்டங்களை நான் பேச விரும்பல. நான் முதல்வனையோ தமிழ் புதல்வனையோ புதுமை பெண் திட்டத்தை விட்டுருங்க. பலரும் அறியாத திட்டங்கள் அவ்வளவு இருக்குது. இன்னுயிர் காப்போம் 48ன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. 48 மணி நேரத்தில் இன்னைக்கு எத்தனை பேசும்போது ரொம்ப சுலபமா தெரியுங்க. இன்னைக்கு பல உயிர்கள் பலியாகிறது எங்க தெரியுமா? விபத்துல. விபத்து நடந்த உடனேயே பக்கத்துல இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் வரும். சேர்த்தா எவ்வளவு பில்லு வருமோ, என்ன பண்ண முடியும்? அப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அவர் எடுத்துட்டு போவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்க டாக்டர் ஒன்று சொல்லுவார், கண்ணாடியை கழட்டிட்டு, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட்டு வந்தா காப்பாத்தி இருக்கலாம். ஒரு உயிர் 10 நிமிடத்துல ஒரு மொத்த குடும்பமும் அனாதையா நிற்கும். ஆனால் இந்த திட்டம் அருகில் இருக்கக்கூடிய எந்த தனியார் மருத்துவமனையிலும் நீங்கள் அவரை உடனடியாக அனுமதியுங்கள், முதலுதவி செய்யுங்கள். அந்த முதலுதவிக்கு தேவையான சில பல லட்ச ரூபாயை தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு திட்டத்தை இந்த அரசு கொண்டு வந்திருக்குன்னா எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு அதனால பலன் பெற்றிருக்கிறது. திட்டங்களை சொல்லணும்னா ஒரு நாள் முழுக்க நீங்க உட்கார்ந்தீங்கன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் மட்டும் கொண்டு வந்த திட்டங்களை பத்தி நம்ம வந்து அவ்வளவு அடுக்க முடியும். சொன்ன திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறாரா ஸ்டாலின்? எஸ், செயல்படுத்தியிருக்கிறார். சொல்லாததையும் செயல்படுத்தியிருக்கிறாரா? ஆம், செயல்படுத்தியிருக்கிறார். எழுவர் விடுதலையை சொன்னார்கள், செய்து விட்டார்கள். இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை சொன்னார்கள், செய்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் மட்டும் நீதிமன்றத்தின் தடையால் அவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் விடுதலை ஆவார்கள். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. கச்சா எண்ணெய் விலை இவ்வளவு குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை ஏத்திக்கிட்டே போற மோடியை வாழ்க என்று சொல்ல தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை ஏற்றிக்கொண்டே செல்கின்ற மோடியை வாழ்க என்று சொல்ல தயாராக இருக்கக்கூடிய கூட்டம், பெட்ரோல் விலையை லிட்டருக்கு 3 ரூபா குறைச்ச ஒருவரை, பால் விலையை லிட்டருக்கு 3 ரூபா குறைச்ச ஒருவரை கேள்வி கேட்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து கேட்டு, ஒவ்வொரு சாதாரண அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பால் விலையை குறைச்சதிலிருந்து தொடங்கி சமூக நீதிக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்பதை தாண்டி அதுல கூட அந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகருங்கிற கூட ஒரு பாலின பாகுபாடு இருந்துச்சு. தோழரெல்லாம் பல இடங்கள்ல அதை சுட்டி காட்டி பேசியிருக்கிறாங்க, கோவப்பட்டிருக்கிறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் பாலின பாகுபாடு இன்னும் நம்ம எல்லாருக்குள்ளயுமே பொது புத்தியில ஒளிஞ்சிருக்குதானே, ஆணாதிக்க சமூகத்திலேருந்து தானே வந்திருக்கிறோம், நான் உட்பட. அது நம்ம விட்டு போகாது ஈஸியில. ஆனால் பெண்களும் ஓதுவாராகலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பாலின பாகுபாட்டையும் கலைந்த ஒரு ஆட்சி இது என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர்களாக அவர்கள் எங்க போலாம், நகரமன்றத்திலும் மாநகராட்சியிலும் அவர்கள் செல்லலாம் என்ற ஒரு சட்டம் எந்த நாட்டில் இப்படி ஒரு சட்டம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இது போன்ற பல்வேறு திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்த ஒரு அரசு மீண்டும் வராமல் போனால் இழப்பு திமுகவிற்கல்ல, அது தமிழ்நாட்டிற்கு என்பதை மனதில் கொண்டு தமிழ்நாடு மக்கள் மீண்டும் திமுகவை ஆட்சி அரியணையில் ஏற்றுவதற்காக இந்த புத்தகத்தை அன்பு சகோதரர் அஸ்கர் அலி கொண்டு வந்திருக்கிறார். புத்தகத்தை வாங்குவோம். புத்தகத்தை வாங்கினதோடு போகாம அதில் இருப்பதை படிப்போம். படித்ததோடு போகாமல் அந்த புத்தகம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது என்ற நோக்கத்தை புரிந்து கொண்டு தூக்கத்தில் தட்டி எழுப்பினா கூட யாருக்கு உன் ஓட்டுன்னு கேட்டா உதயசூரியனுக்கு என்று சொல்ல கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.